வணக்கம் தமிழே. சாதாரண ஒரு ஊரை தொட்டுட்டு போகிறதுனா அது நம்ம adayalam unadhu channel அஸ்திவாரமே கிடையாது. ஊரில் இருக்கிற ரகசியங்களை உரிச்சு அதோட பவரை உங்களுக்கு ஏற்றி விடணும். அதனால தான் இந்த தடவை நம்ம பயணத்தின் புள்ளி புனிதத்தின் உச்ச ஞானத்தின் அக்னி பிளம்பு. ஆம், நம்முடைய அடுத்த பயணம் திருவண்ணாமலை. மலைகளின் மலை, மனங்களின் அனல், இது பஞ்சபூதங்களின் சிம்மாசனம். சிவனே வந்து ஒரு தீப்பிழம்பா மலை வடிவத்தில் இங்கே நிற்கிற ஒரே இடம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு பவர் இருக்கே. நினைச்சாலே முத்தி கிடைக்கும்னு சொல்கிறாங்கன்னா அந்த இடத்தோட பவர் எந்த லெவலில் இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஹேய், இதுதான் அக்னி தலம். இங்கே வர பக்தி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கு, ஐயையோ மாற்றி சொல்லிட்டேன், பல லட்சக்கணக்கு. அதுவும் பௌர்ணமி நாளில் பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் போகிறாங்கன்னா அது வெறும் நடை இல்லை, அது ஒரு அக்னி பரீட்சை. காலங்கள் கடந்தாலும் கோலங்கள் மாறினாலும் இந்த இடத்தோட அஸ்திவாரம் இமயமலை போல் நிலைச்சிருக்கு. கோவிலை பற்றி மட்டும் பேசிட்டு போனால் அது சாதாரண சேனல், இது adayalam unadhu. அதனால் அண்ணாமலையார் மலையோட அனலை தாண்டி இந்த ஊரில் ஒளிஞ்சிருக்கிற ரகசியங்களை பாருங்களேன். அனலை குறைக்கும் இயற்கையான திருவண்ணாமலை ஹீட்டை தாங்குவதற்காகவே இயற்கையாகவே வந்து கொடையா நிற்கிதே, அதுதான் ஜவ்வாது மலை. காட்டுக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் வேணும்னா ஜவ்வாது மலைக்கு உள்ளே போங்க. அதே மாதிரி ஊருக்குள்ளே தண்ணீர் கொடுக்குற சாத்தனூர் அணை ஐயோயோ பயங்கரமாக இருக்கும். அணையோட பிரம்மாண்டத்தை பார்க்கணுன்னா அங்கே போய் நில்லுங்க. அங்கே இருக்கிற முதல்ல பண்ணையை பார்த்தா உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனை எல்லாம் மறந்து போகும். வரலாற்றின் முகம். இந்த ஊரோட போர் குணத்தை எங்கே போய் பார்க்கணுன்னா செஞ்சி கோட்டையில். அது சும்மா வெறும் கோட்டை இல்லை, இந்தியாவே மதிக்கிற யுத்த கோட்டை. அத்தனை மன்னர்களும் வந்து மோதி பார்த்தோம், அசைக்கவே முடியலையே பாஸ். அதே போல் நம்ம சாம்புவாயர்கள் ஆட்சி செஞ்ச படவேடு இருக்கே, பாலடைஞ்ச கோட்டையில் சிதிலங்கள் வரலாற்று கண்ணீரை சொல்லும். இதுதான் நம்ம ஊரோட அக்னி வரலாறு. இங்கே இருக்கிற ஆன்மீக பவர் சும்மா இல்லை. இதை தேடி தான் ரமண மகரிஷி, விசிறி சாமியார் போன்ற ஞானிகள் வந்து தங்கிட்டாங்க. அவங்க எங்கே இருந்து பவர் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? விருபாஷ குகையிலையும் கந்த ஆசிரமத்திலையும் தான். கிரிவலம் நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி அந்த குகையில் ஆறரை மணி நேரம் போய் உக்காருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற டென்ஷன், கோபம், தேவையற்ற சிந்தனை எல்லாம் அந்த அக்னி சக்தியில் சுடர் விட்டு போகும். இந்த ஊர் மக்கள் பேச்சை கேட்டால் மெட்ராஸ் பாஷை மாதிரி வேகமாக இருக்காது, ஒரு நிதானம் இருக்கும். ஆனால் அவங்க பேச்சோட கடைசியில் ஆ இருக்கே, அதுதான் அவங்களோட சிக்னேச்சரு. எங்கே போகிற, என்னையா பண்ணுற, வந்து சாப்பிட்டு போகலாம்ல. இந்த ஆ தான் அவங்க வாழ்க்கையோட நிதானம். அவங்க மனசில் பத்தியும் எளிமையும் மட்டுமே இருக்கும். அதை மீறி எவனா அவங்க கிட்ட வச்சிக்க முடியாதே. ஏன்னா அவங்க அண்ணாமலையார் மக்கள். இவ்வளவு அனல் இருக்கிற ஊரில் சாப்பாடு எப்படி இருக்கும்? நெய்யில் குளிப்பாட்டி எடுப்பாங்க பாஸ். ஐயோயோ நாக்கு ஊறும். இங்கே தோசையை யாரும் சும்மா சுட்டு தரமாட்டாங்க, நெய்யில் முக்கி தருவாங்க. மொறு மொறுன்னு உங்களுக்கு ஒரு ட்ரீட்டே கொடுப்பாங்க. ஒரு தோசை சாப்பிட்டா உடம்புல இருக்கிற மொத்த எனர்ஜியும் அப்படியே ஆக்டிவேட் ஆகிடும். அதே மாதிரி தான் அருணாச்சல உக்காரைன்னு ஒரு ஸ்வீட்டு இருக்குது. இது ஒரு சாதாரண ஸ்வீட் இல்லை, பக்தி கலந்த இனிப்பு. இதை சாப்பிட்டாதான் திருவண்ணாமலை பயணம் நிறைவு ஆகும்னு சொல்கிறாங்க. போலி ஆரணி அரிசி இதுவும் இங்கே இருக்கிற உணவு பட்டியலில் கம்பீரமாக நிற்கும். சோ நண்பா, திருவண்ணாமலையில் இனி வெறும் அக்னி ஸ்தலம் மட்டும் இல்லை, மலைகளின் பெருமை, குகைகளின் ரகசியம், கோட்டைகளின் வரலாறு, நெய்யின் சுவை, ஆவின் நிதானம். நீங்கள் இந்த மண்ணை தொட்டு பாருங்க, உங்கள் அடையாளம் எதுன்னு உங்களுக்கே புரியும். மீண்டும் ஒரு adayalam unadhu பயணத்தில் இன்னொரு மண்ணின் வீர வரலாற்றோடு சந்திக்கின்றேன். இதில் இருக்கும் தவறுகள் ஏதேனும் இருப்பின் கமெண்ட் பாக்ஸில் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதை நான் நெக்ஸ்ட் டைம் மாட்டிக்கிறேன். டாடா, பாய் பாய், நன்றிகள் பல.